Maaran சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் அதிரடியான எபிசோடு ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். வீராவும் கண்மணியும் நேருக்கு நேர் வந்து செமையாக சண்டை போட்டுக்கிறாங்க. வீரா வந்து சவால் விட்றாங்க கண்மணிக்கிட்ட. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்மணிக்கு வந்து ராஜேஷ் அம்மா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு, நீ முதல்ல வந்து உன் தங்கச்சிக்கிட்ட வந்து போய் பேசிப்பார், அவன் வந்து இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கான்னா ஏதாவது ஒரு காரணம் இருக்க போகுது, என்னன்னு கேளு அப்படின்னு சொல்லிட்டு வீராவோட ரூமுக்கு வந்து கண்மணி வராங்க. வந்தோன்னே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. நீ இப்படி வந்து அவனை ஏற்றுக்கிட்டு கூடி சீக்கிரம் இந்த ம வீட்டுக்கு மருமகளாக வருவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல தெரியுமா, ஏன் இப்படி செஞ்ச, நீ வந்து செஞ்சது வந்து அண்ணனுக்கு செய்கிற துரோகம் தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, முதல்ல பேசாத நிறுத்து கண்மணி அப்படின்னு வந்து வீரா வந்து சொல்கிறாங்க. இந்த வீட்டுக்கு நான் வந்ததுக்கான முழு காரணமே நீ தான் தெரியுமா அப்படின்னா, நீ முடிவு பண்ணிவிட்டு அவனை வந்து கணவராக ஏற்றுக்கிட்டு வந்ததுக்கு நான் என்ன பொறுப்பாக முடியும் அப்படின்னோடனே, நீ ஒழுங்காக இந்த குடும்பத்தை வந்து ராகவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒழுங்காக வாழ்கிறத விட்டுவிட்டு தேவையில்லாமல் இந்த குடும்பத்தை வந்து பழி வாங்குவேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கே, இது நியாயமா அப்படின்னு மூஞ்சிக்கு நேராக கேட்டோன்னே இந்த பக்கம் கண்மணி வந்து தூக்கி வாரி போடுது. என்னடா இது இவ இப்படி பேசுகிறாளே அப்படின்னு, எப்படி அந்த வள்ளி தான் சொல்லியிருப்பாளா அப்படின்னு விடு, ஏது அந்த வள்ளி சொன்னதெல்லாம் நம்பிக்கிட்டு நீ என்கிட்ட வந்து பேசுறியே, இது நியாயமா அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு, யார் சரியாக யோசிக்கிறா யார் தப்பாக யோசிக்கிறான்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு கண்மணி, தயவு செஞ்சு நான் சொல்கிறேன், இதை வந்து கேட்டுட்டு ராகவனை வந்து ஏற்றுக்கிட்டு சந்தோஷமாக வாழ்கிற வழியை பாரு. நீ வந்து இந்த பழி வாங்குற எண்ணத்தெல்லாம் விட்டுட்டு இந்த குடும்பத்துக்காக வந்து நீ விட்டு கொடுத்து போகிறத பாரு. அண்ணன் அப்படி அண்ணன் இருந்திருந்தா உன்னை இப்படி தான் வந்து முடிவெடுக்க சொல்லியிருக்கோம் அப்படின்னோடனே, சும்மா நிறுத்துறியா அண்ணன் பேரை சொல்லி, நீ வந்து மாறனை லவ் பண்ணியிருக்க, அவனை கல்யாணம் பண்ணிவிட்டு நீ வாழணும்னு நினச்ச, அது வந்து இந்த குடும்பத்துக்கு வந்து ஒரு சாக்கா சொல்லிட்டு ரெண்டு நாள் மூணு நாள் ஒரு வாரத்துக்கு சண்டை போடுற மாதிரி நடிச்சிட்டு அவனை ஏற்றுக்கிட்டு இந்த வீட்டுக்கு வந்துட்டல அப்படின்னோடனே, நான் என்ன பேசுகிறேன் நீ என்ன பே மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு வந்து வீரா வந்து கோவமாக கேட்குறாங்க. கேட்டோன்னே, ஓ உன்னோட திட்டம்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே கண்மணி வந்து ஓப்பனாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமாம், இந்த தாலியை கட்டிக்கிட்டு எதுக்கு வந்தேன்னு நினைக்கிற, பிடிக்காத தாலியை பல்ல கடிச்சிக்கிட்டு இந்த குடும்பத்தை உள்ள அத்தனை பேரையும் நடுத்தெருவில் நிப்பாட்டி அவங்க அத்தனை பேரும் வந்து தவிக்க விடலை, அதுக்காக தான் நான் இந்த கல்யாணமே பண்ணிக்கிட்டு இந்த குடும்பத்தை பழி வாங்க வந்திருக்கேன், உன்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு வந்து வீரா கிட்ட வந்து கோவமாக கத்துறாங்க. வீரா பதிலுக்கு வந்து கையை தூக்கி வந்து கண்மணியை பார்த்து எச்சரிக்கிறாங்க. செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த பாரு கண்மணி, நான் உனக்கு பல ட்ரிப்பு சொல்லிட்டேன், இப்போ கடைசியாக ஒரு தடவை சொல்கிறேன், தேவையில்லாத விஷயத்தெல்லாம் மண்டையில் ஏற்றிக்கிட்டு இந்த ராஜேஷ் அம்மா இருக்கிறதுனால தான் பிரச்சனையே. அவங்க நீயே மனசு மாறணும்னு நினச்சாலும் அந்த அம்மா விட மாட்டேங்குது. முதல்ல அவங்கள கொண்டு போய் வந்து ஒரு காப்பகத்தில் கொண்டு போய் விட்டுருவோம். விட்டதுக்கப்புறம் அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் செஞ்சு கொடுத்துட்டு நீ ஒழுங்காக ராகவனோட வந்து சன் நான் ரொம்ப நல்ல ஒரு மாமா, அவர் கூட வந்து எந்த தப்பும் செய்யாமல் ஒழுங்காக திருந்தி வாழ்கிற வழியை பாரு, அதுதான் உனக்கும் நல்லது நம்ம குடும்பத்துக்கும் நல்லதுங்கிறாங்க. அதோட.